பார்வை உன் பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி. பார்வை உன் பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி. இனி காமன் பல்லாக்கில் ஏறி நாம் கலப்போம் உல்லாச ஊரில். உன் அங்கம் தமிழோடு சொந்தம், அது என்றும் திகட்டாத சந்தம். kavithai arangerum நேரம், மலர் கணைகள் பரிமாறும் தேகம். ஓடை பாயும் தண்ணீரில் ஆடைகள் நனைய, ஊஞ்சலாடும் நெஞ்சோடு ஆசைகள் விளைய. தாமரை மடலே தளிருடலே அலை தழுவ, பூநகை புரிய இதழ் விரிய மது ஒழுக. இனிமைதான் இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே. காளிதாசன் கண்ணதாசன். கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் விருந்து. கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் விருந்து. இனி சொர்க்கம் வேறென்று எதற்கு, எந்த சுகமும் ஈடில்லை இதற்கு. மனம் கங்கை நதியான உறவை இனி எங்கே இமை மூடும் நிலைமை. kavithai arangerum நேரம், மலர் கணைகள் பரிமாறும் தேகம். எங்கேயும் அழகுகள் தெரிய, மேலும் கீழும் கண் பார்வை அபிநயம் புரிய. பூவுடல் முழுக்க விரல் பதிக்க மனம் துடிக்க, போர்க்கடல் குளிக்க இடம் கொடுக்க மனம் தடுக்க. சமயம்தான் சமயம்தான் அமைந்ததே அழைத்ததே. நீரில் நின்றாடும் போதும் சுடும் நெருப்பாய் என் தேகமாகும். அது நேரில் நீ வந்த மாயம். இந்த நிலைமை எப்போது மாறும்? என் இளமை மழை மேகமானால் உன் இதயம் குளிர் வாடை காணும். kavithai arangerum நேரம் மலர்கணைகள் பரிமாறும் தேகம். சப்தஸ்வர தேவியுணரு, இனி என்னில் வரதானம் அருளு. நீ அழகில் மம நாவில் வாழு, என் கழுவில் ஒளி தீபம் ஏற்று. சப்தஸ்வர தேவியுணரு.